அனைவருக்கும் என் இனிய வணக்கம். ஆன்மீகம் தமிழ் சேனல் நேயர் அனைவர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சிவமகாதேவ் பேசுகிறேன். இன்று உங்களுக்கான ஒரு தகவல் என்னவென்றால், சோழி பிரசன்னம். சோழி பிரசன்னம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஜாதகம் இருக்குது, அதே மாதிரி வந்து கைரேகை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நாடி ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்திற்கும் மேலே அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜாதகம் பெருசாக சோழி பிரசன்னம் பெருசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழி பிரசன்னம் அப்படின்றது வந்து கோச்சார ரீதியாக நாம் வந்து இன்று நடப்பது நாளை நடப்பது இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்னம் தான். அப்போது நமக்கு வந்து பிறந்த ஜாதகத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்த ஜாதகத்தை தான் பெருசாகவே எடுத்துப்பாங்க. ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே ஜாதகம் ஜாதகம் அப்படின்னே வந்து பழக்கமாயிடுது. யாருக்காவது சோழி பிரசன்னத்தை பற்றி நம்ம சொன்னோம்னாலோ இல்லை வெற்றிலை பிரசன்னத்தை பற்றி சொன்னோம்னாலோ இதெல்லாம் வந்துட்டு என்னது அப்படின்னு தான் கேட்குறாங்க. இன்றைக்கி கேரளாவில் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது முக்கால் பர்சன்ட் வந்து அவங்க வந்து கேரள பாரம்பரிய சோழி பிரசன்னத்தை தான் அவங்க வந்து ரொம்பவே விரும்புகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அக்யூ அக்யூரேட்டாக நமக்கு வந்து ப்ரெடிக்ஷன் அப்படின்றது வந்து கரெக்டாக வரும். அப்போது நம்ம ஜாதகத்தை வந்துட்டு நாம் சொல்கிறோம் அப்படின்னா கடந்த காலத்தை, நிகழ்காலத்தை, எதிர்காலத்தை ஜாதகம் மூலியமாக சொல்ல முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அந்த காலத்தில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது அதனுடைய ப்ரெடிக்ஷன் அப்படின்றது வேறு. இந்த காலத்தில் நாம் வந்து ஒரு சோழி பிரசன்னம் அப்படின்றது வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் இந்த மூன்றையுமே நாம் ஒன்றாக சேர்த்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இன்றைய கோச்சார ரீதியாக என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதாவது நீங்கள் பிறந்த கிரகமாகப்பட்டது இப்போது அட் ப்ரெசண்டில் வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக நாம் வந்து அந்த சோழி பிரசன்னத்தின் மூலியமாக உங்களுடைய எதிர்காலத்தையும் சரி, அதே மாதிரி வந்து க நம்மளுடைய நிகழ்காலத்தையும் சரி துல்லியமாக நம்ம கணிக்க முடியும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த சோழி பிரசன்னம் அப்படின்றது வந்து எதற்காக பார்க்கலான்னா எல்லாத்துக்காகவும் பார்க்கலாம். இப்போ வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஜாதகத்தை பார்த்து நம்மளுடைய குடும்பத்தோட நிலைமையை வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து சோழி பிரசன்னத்தின் மூலியமாக நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பத்து பொருத்தம் தேவையே கிடையாது. அதே மாதிரி பஞ்சாங்கத்தை பார்க்க சொல்லக்கூடிய அவசியமே கிடையாது. அப்போ வந்து சோழி பிரசன்னத்தில் ஒரு திருமண பொருத்தமே அழகாக பார்க்கலாம். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் நம்ம நல்லா இருப்போமா, இந்த பொண்ணை வந்து வாழ்க்கை துணையை ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப பெரிய லெவலில் வருமா, அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அதே மாதிரி இந்த நண்பர் கூட சேர்ந்து நம்ம பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா, அதே மாதிரி இந்த இடம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அதே மாதிரி வந்து நம்ம இப்போ வீடு கட்டலாமா கட்டக்கூடாதா அப்படின்னு நம்ம என்ன கேள்விக்கு வேணாலும் அதுக்கு துல்லியமான ஒரு பதிலை கொடுக்கும். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு இடத்த வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க. அந்த இடத்த வாங்கிட்டீங்க, இல்லை வாங்க போகிறீங்க. அப்போது வாங்கின இடம் உங்களுக்கு வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு சொல்லிடலாம். வாங்க போகிற இடம் அந்த இடம் வந்து சுத்தமான இடமா, அந்த இடத்த வாங்கினா உங்களுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வீடை வந்து நீங்கள் கட்டிகிட்ருக்கீங்க. இந்த வீடானது இப்போ கட்ட போகிறீங்க, கட்டிகிட்ருக்கீங்க, ரெண்டு விதத்துக்கும் பாருங்கள். அப்போது ஒரு வீடை கட்ட போகிறீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கி ஒரு வீடை கட்டுறீங்க அப்படின்னா அந்த கட்டக்கூடிய வந்துட்டு ஒரு இடமானது நாளைக்கு உங்களுக்கு கடனை வந்து உண்டு பண்ணி அந்த வீடை விற்க வேண்டிய சூழ்நிலை வருமா, விற்று கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வருமா அப்படின்னு சுழி பிரசன்னத்தில் சொல்லிடலாம். ஒரு ஒரு வீடை நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னா கட்டுறதுக்கு உண்டான பணம் அப்படின்றது உங்களுடைய உத்தியோகத்தின் மூலியமாக வந்துடும். நீங்கள் யாருக்காகவும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் வராது. ஒரு பேங்க்லேயோ இல்லை மற்றப்பட்ட தனிப்பட்ட ஒரு இடத்துலையோ நீங்கள் வந்து வாங்கணுன்ற அவசியம் வராது அப்படின்றத சொல்லலாம். இப்போ ஒரு திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த வாழ்க்கை துணை அப்படின்றது உங்களுக்கு வந்து வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு க இருக்குமா, இந்த வாழ்க்கை துணையினால் உங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்றது நாம் வந்து சொல்லலாம். அப்போது ஒரு காதல் விஷயமாக இருந்தாலும், ஒரு கல்யாண விஷயமாக இருந்தாலும், ஒரு இட விஷயமாக இருந்தாலும், ஒரு வாகனம், இப்போ வந்து ஒரு வாகனம் அப்படின்றது நீங்களே வாங்குறீங்க, இல்லைன்னா உங்களுடைய பசங்களே வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரசன்னத்தை போட்டுட்டு நம்ம வந்து வாங்கிறது அப்படின்றது க நல்லது. என்ன ஜாதகம் பார்த்து வாங்கலாமான்னு கேட்டால் ஜாதகம் பார்த்து துல்லியமாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரசன்னத்தை பார்க்கும்போது அந் இந்த நேரத்தில் வாங்கினா அந்த பையனுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வருமானு தெரிஞ்சிடும். இந்த நேரத்தில் இந்த மாதிரி வண்டி வாங்குறதுனால குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருமானு தெரிஞ்சுக்கணும். அப்போது டூ வீலர் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலர் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து கனரக வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் பிரசன்னம் பார்த்து வாங்குறது தான் உங்களுக்கு வந்து நல்லது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்துட்டுனாக்கா வந்து ஒரு வாகனம் வாங்கும்போது திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா பையன் ஆசைப்பட்டு ஒரு வாங்குறான். அப்போ பையன் ஆசைப்படுறானேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்றீங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அது வேறு விதமான முடிஞ்சு போயிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு ஜாதகத்தில் நமக்கு வந்து நான்காம் இடத்துக்குரியவன் இப்போ கோச்சார ரீதியாக அவன் எந்த இடத்துல இருக்கான், அவன் என்ன டிகிரியில் இருக்கான், அவன் என்ன பார்வையில் இருக்கான் அப்படின்றதெல்லாம் பார்த்து இந்த நேரத்தில் இந்த பையனுக்கு இந்த வாகனத்தை வாங்கி கொடுத்தா அவனுக்கு உயிருக்கோ அவனோட உடலுக்கோ பிரச்சனை வராதா அப்படின்றத சோழி பிரசன்னத்தின் மூலியமாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சோழி பிரசன்னம் அப்படின்றது வந்து நூற்றி எட்டு சோழியில் பார்க்குறதும் இருக்குது, இருபத்தி ஏழு சோழிலையும் இருக்குது. இப்போ இந்த சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரையிலையும் நாம் வந்து உங்களோட குலதெய்வத்தையும் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கோவில் கட்டுறீங்க, அந்த கோவில் கட்டுறீங்க, இந்த கோவில் இந்த இடத்துல கட்டலாமான்னு தெரியும். அதே மாதிரி இந்த கோவிலை வந்து நாம் வந்து எப்போ கட்டணும்னு தெரியும். இந்த கோவிலை வந்து எப்படி அமைக்கிறது, எவ்வளோ பெரிய சிலை வைக்கணும், இந்த இடத்துல வந்து ஆண் தெய்வத்தை வைக்கணுமா பெண் தெய்வத்தை வைக்கணுமா, இந்த குலதெய்வ இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா வந்து சுவாமி சிலையை வச்சா நிறைய பக்தர்களுக்கு வந்து நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்ற இவ்வளோ விஷயங்கள், அந்த மண்ணு கூட நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு வீடை கட்டணுன்னாலும் சரி, ஒரு கோவிலை கட்டணுன்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஒரு மண் அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கும் போது பிரசன்னம் பார்க்கணும். ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுக்கும் போது பிரசன்னத்தை பார்க்கணும். ஒரு கோவிலை கட்டும்போது பிரசன்னத்தை பார்க்கணும். அதே மாதிரி நிர்வாகிகளை சேர்க்கும் போது பிரசன்னத்தை பார்க்கணும். இப்போ எல்லாம் ஓகே, இப்போ கட்டிட்டீங்க, ஆனால் கூட்டம் வந்து வரமாட்டேங்குது, சுவாமி வந்து வச்ச மேனிக்கே இருக்குது அப்படின்னாக்கா அந்த தெய்வம் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இல்லை, வர்ற பக்தர்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னா அந்த தெய்வத்துக்கிட்ட குறை இருக்கா, இல்லை அந்த அந்த கோவில் கட்டின அந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட ஆயாதி கணக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை வந்து அந்த இடத்துல வேலை செய்கிற பூசாரிக்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை அந்த தெய்வத்துக்கிட்டே எதனா பிரச்சனை இருக்கா, அந்த தெய்வத்தினுடைய பேரில் எதனா பிரச்சனை இருக்கா, அந்த தெய்வத்திற்கு வந்து ஹைட் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் கூட பிரச்சனை இருந்தால் கூட நமக்கு வந்து நல்லது செய்யாது. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய த நிறைய வந்து விஷயத்திற்கே நம்ம வந்து பிரச்சனத்தை பார்க்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வீட்டு வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னா கூட நம்ம வந்து ஒரு பிரசன்னத்தை பார்த்து, ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல இருப்பாங்க, அங்கே நல்லா தான் இருக்கும், ஆனால் வசதி அப்படின்றது வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உடனே இதை விட பெரிய வீடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிற வீடை, நல்லா வாழ்ந்த வீடை திடீர்னு என்ன பண்ணுவாங்க, விட்டுட்டு எங்கேயாவது வந்து பெரிய வீட்டுக்கு போவாங்க. அங்கே போனதுலேருந்து அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் அடி இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவி பிரிவினை இருக்கும். அதே மாதிரி வந்து குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்காது, படிக்காது, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போகிற நிலமையில இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அப்போது ஒரு இடத்த விட்டு நீங்கள் மாறினீங்கன்னா கூட அதுக்கும் பிரசன்னம் அப்படின்றது ரொம்ப அவசியம். அப்போது நாம் வந்து ஒரு லீஸுக்கே போகிறோம்னா கூட திடீர்னு வந்துட்டுனாக்கா நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு லீஸுக்கு போகும்போது நார்மலாக நீங்கள் வந்துட்டு போயிடக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா வாடகை வீடு நம்ம பிடிச்சா இருக்கலாம், பிடிக்கலன்னா இருக்க இருக்க வேண்டாம், வந்துடலாம். ஆனால் லீஸுக்கு போய் மாட்டின்ட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து செய்வன ப்ராப்ளங்கள் இருக்கா, இல்லை காற்று சேஷ்ட ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வீட்டுக்காரங்க எப்படிப்பட்ட கேரக்டர் எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ நம்ம அந்த வீட்டில் போய் மாட்டின்ட்டேன்னு வச்சுங்க, வெளியிலே வர முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பாருங்கள், வீட்டில் லீஸுக்கு போயிட்டு ஐயோ இந்த வந்த இடத்த வந்த இடத்துலேருந்து வந்து பிரச்சனையாகவே இருக்குது, என் புள்ள சரியில்லை, என் பொண்ணு சரியில்லை, அதே மாதிரி வந்து என் வீட்டுக்காரர் சரியில்லாமல் இருக்கார் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வந்து ஒரு வீட்டுக்கு லீஸுக்கு போகிறதுக்கு கூட நம்ம வந்து தேர்ந்தெடுக்கும் போது நம்ம சொந்தமாக வாங்குகிறோம் அப்படின்னா, சொந்தமாக கோவில் கட்டுறோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து பண்ணணும். அதனால் இந்த மாதிரி இருக்க வந்து சூழி பிரசன்னம் அப்படின்றது வந்து ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய நம்ம தகவல்கள் அப்படின்றது ஆன்மீகம் தமிழ் சேனல் நேயர் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிட்டு, இந்த நிகழ்ச்சியை இதுவரை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என் மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.